இப்போதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏதோ வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஆனுவல் டே மாதிரி கலகலப்பாக ஆயிடுச்சு ஃபங்க்ஷனு. ரொம்ப நன்றி. உங்களுடைய சப்போர்ட் இன்னைக்கு எங்களுடைய படத்துக்கு தேவை. முதலாவதாக படத்தை பற்றி பேசுவதற்காக நம் அனைவருக்கும் பிடித்த பாடலாசிரியர் சிநேகன் அவர்களை மேடை அழைக்கிறோம் பேசுறதுக்கு. சார், சமீபத்தில் உங்கள் பாடலை தாண்டி உங்கள் ரீல்ஸுக்கெல்லாம் பயங்கரமாக மக்கள் ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க. அடுத்து யாரை நம்ம கூப்பிட போறோம்னா, இன்னைக்கு வந்து படத்தில் வந்து ஜிவி சார் வந்து சூப்பராக பாட்டு போட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. இந்த படத்துக்கு அழகான பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்த நம்மளுடைய ரேவா அவர்களை படத்தை பற்றி பேசுமாறு மேடை அழைக்கிறோம். Thank you so much madam. எப்படி ஜிவி சார் பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டு ஹீரோ ஆனாரோ, நீங்களும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டு சீக்கிரம் ஹீரோ ஆகணும்னு கேட்டுக்கிறேன் madam. Thank you so much, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அடுத்து நான் யாரை கூப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர். எப்படி சொல்கிறதுனா, சில பேர் எல்லாருமே வந்து படம் பண்ணி ஊரில் பேர் எடுப்பாங்க. ஆனால் ஊர் பேரெல்லாம் வச்சு படம் எடுக்கிற ஒரே ஆள் சார் மட்டும்தான். நம் அனைவருக்கும் பிடித்த இயக்குனர் பேரரசு சார் அவர்களை படத்தை பற்றி பேசுமாறு அழைக்கிறேன்.
முதல்ல இங்கே பாராட்டப்பட வேண்டிய ஒரு தொகுப்பாளர் பாலா, மிக சிறந்த சமூக சேவகர். சம்பாதிக்கிற பணத்தில் பெரும்பகுதியெல்லாம் முழு பகுதியுமே ஏழை மக்களுக்காக உதவிக்கிட்டு இருக்கார். எங்கேயாவது புயல், பூகம்பம் எது நடந்தாலும் முதல்ல இவர் வந்துடுவார் இங்கே. முதல்ல அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கு நன்றி. தொடர்ந்து உங்கள் சேவை.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். இதோட சேர்த்து இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, thank you sir. அதாவது ஜிவி சாரை நீங்கள் வந்து போன ஃபங்க்ஷனில் பார்த்து ஹீரோ ஆவீங்கன்னு சொன்னீங்க, இப்போ ஹீரோ ஆகிட்டாங்க. நானும் வீடு மாறுவேன்னு சொல்லுங்கள் சார். ஏன்னா ஹவுஸ் ஓனர் அஞ்சு மாதம் ரேட் ஐநூறுரூவா ஏற்றுறாரு. என்னோட வீடு மாற முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இந்த வாட்டி தயவுசெய்து சொல்லுங்கள் சார், நானும் வீடு மாறிக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்கள் வார்த்தைகளுக்கு. Thank you. So sir, நல்ல விஷயம் போகும்போது ஆடியோ கூட ஆர்வம் ஆகுது சார். ஆ thank you sir. ஒரு ஒரு ஆக்டருக்காக இறங்கி வந்தீங்க பாருங்க சார். சார் டேரக்டர்.
இது சொன்னது நான் இல்லைங்க, யார் வாயிலேருந்து வந்திருக்கு தெரியுமா? வெற்றி வாயிலேருந்து வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் நீங்களும் ஹீரோ ஆயிடுவீங்கன்னு சொல்லி. ஏன் இது இதாங்க தகுதி. இதே மாதிரி வெக்கப்பட்ட அப்படி வந்து சிவகார்த்திகேயன் சத்தியமாக சொல்கிறேன், இதே வெக்கம்தான் சார். நானா சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஏன்னா நான் இது பல மேடையில் சொல்லியிருக்கேன். வழக்கேன் படத்துக்காக வந்து ஆடிஷன் நடக்குதுன்னு சொன்னோன்னா ஆஃபீஸ் வந்து அப்படி வந்துட்டு, சார் படத்தில் ஏதாவது காமெடின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா நான் வந்து சாரை போய் பார்க்குறேன் பாலாஜி சார் என்ன. நான் சொன்னேன், காமெடின்னு இல்லைங்க, ஹீரோவே எம்டியாக தான் இருக்குது. ஏ சார் என்ன சார் ஹீரோன்னு சொல்லி. இதே வெக்கம்தான், அதான் தகுதி. வந்துடுவீங்க கூடி சீக்கிரம். நான் சொல்லுங்க, வெற்றிமாறன் சார் சொன்னார்.
Thank you sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார். இப்போ நான் வெண்ணி வெண்ணிலா ஐஸ்கிரீம் இல்லை சார், அம்மியில் அரைச்ச சட்னி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சார் உங்கள் speech. Thank you so much sir, ரொம்ப ரொம்ப நன்றி சார். லவ் you வெற்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி உங்கள் வாயால் கேட்கறதுக்கு. ஸோ இப்போ நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். இது கல்வன் ஆடி லான்ச்சை விட எனக்கு கதாநாயகன் லான்ச் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.
அடுத்து நான் யாரை கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எவ்வளோ பெரிய படமா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல தான் ஆரம்பிச்சு இந்த விஷயத்துல தான் முடியும். ஒன்று ஆரம்பிக்கிறது ப்ரொடியூசர் துட்டு, முடிகிறது எடிட்டரோட கட்டு. ஸோ இதில் தான் ஆரம்பிச்சு முடியும். ஸோ அப்படி இந்த படத்தை சூப்பராக எடிட் பண்ணி காமிச்ச நம்மளுடைய எடிட்டர் சான் லோகேஷ் அவர்களையும் பேசுமாறு மேடை அழைக்கிறேன். Super sir. சீனை தான் எடிட் பண்ணி பார்த்தா உங்க ஸ்பீச்சை எடிட் பண்ணிட்டீங்கன்னு சைடில் சொல்கிறாங்க சார். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார். சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். எனக்கு எங்கள் அப்பா கூட இவ்வளோ என்னை பற்றி பெருமையாக பேசுனது சார். நீங்கள் பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sir. Thank you sir. Delhi Babu sir, ஒரு மிகப்பெரிய ரெக்வஸ்ட்டு. இதுக்கப்புறம் உங்கள் ஆடி லான்ச்சுனா நான் காசு கொடுத்து பண்ணுறேன் சார், காசு வாங்கிட்டு பண்ண மாட்டேன் சார். ஆக்சுவலாக இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ஸ்டேஜ்லேயே ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு சார். ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ராஜேஷ் கண்ணா சார். ரொம்ப ரொம்ப நன்றி. நான் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய நிறைய ஷோஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். Thank you, thank you sir. ரொம்ப ரொம்ப நன்றி சார். விழா எடுக்கிறதுக்கு ரூட்டும் கொடுத்தீங்க, சில பேரை போட்டும் கொடுத்தீங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது சார் உங்களுடைய ஸ்பீச். Thank you sir. Sir ரொம்ப ரொம்ப நன்றி சார். அந்த வார்த்தைக்கு ஒரு தருதலையாக இருக்கு எனக்கு விடுதலை அளவுக்கு கொண்டு போய் விட்டீங்க பாருங்க சார். அதான் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. இதுக்குன்னே உங்களுக்காக நான் ஆறு வருஷம் அடிமையாக இருக்கேன் சார் உங்களுக்காக. ஓகே சார், நீங்கள் என்ன சொன்னாலும் சரி சார், ஆஃபீஸில் காப்பி போடுறேன், என்ன வேணா பண்ணுறேன் sir. Thank you so much sir. ரொம்ப நன்றி சார். எனக்கு தெரிஞ்ச இந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய பட வாய்ப்பு வரும். அதை தாண்டி பேரரசு சார் சொன்ன மாதிரி நிறைய நைட்டி யார்லையும் கூப்பிடுவாங்க. நீங்கள் டேட்ஸை ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய கைத்தல். Let's welcome நம்ம அனைவருக்கும் பிடித்த இவானா அவர்களை பேச அழைக்கிறோம். நாளைக்கு அஞ்சு ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுத்த ஸ்ரீதரன் விட்டுட்டீங்களா? பேனருக்கு முன்னாடி கட்சி போட்டு ஆயிட்டு இருக்கிறாரு. ஸோ நீங்கள் அடுத்த வாட்டி அவருக்கு ஆப்பிள் ஜூஸ் கொடுத்தா நீங்கள் சால்வ் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. சூப்பர் க்யூட்டாக இருக்கீங்க. Thank you. இப்போ இவ்வளோ தான் வந்து நம்ம கலகலப்பாக போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் இன்னும் கலகலப்பாக போகுது. இன்றைக்கும் சார் இப்படி தலையில கை வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுத்தால் தமன்னா மேம்கே ஹீரோவாக நடிக்கலாம். ஸோ சார் ஓகேனா உடனே ரெடி. இப்போ கூட தான் பூஜை ஆரம்பிச்சிடலாம் சார். எனக்கே பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. காரணம் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து எப்படி ஒய்ஃபை கூப்பிட்டு ஹனிமூன் கொடைக்கானல் போகிற மாதிரி அவ்வளோ கோலாகலமாக இருக்கிறேன். அதுக்கு காரணமே இவர் தான். இன்னைக்கு எனக்கு வந்து வேடிக்கை பார்த்த எனக்கு இவர் வேற லெவல் கொடுத்தாரு. நான் யாருன்னு சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும். இவர் படம் போகிற இவர் படம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் ப்ரொடியூசர் யாருமே ஒரு கதையில விசாரணை பண்ண மாட்டாங்க, விடுதலை கொடுத்துருவாங்க. அதை தாண்டி இவருக்குன்னு ஒரு ஆடுகளம் வந்துச்சுன்னா அதில் வேலை செய்யறதுல பொல்லாதவன் இவர். நான் சொல்லும் போது யாரும் தெரிஞ்சிருக்கும். இயக்குநர்ல இவர் மிகப்பெரிய அசுரன். நிறைய ஹீரோக்கு கதை சொன்ன கதை சொன்னவர், பாலாவை ஹீரோவை வச்சு படம் பண்ண சொன்னவர், நிறைய ஹீரோக்கு டேட்டு கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த மேடையில் கேபி பாலாக்கு லைஃப் கொடுத்துருக்காரு. நம் அனைவருக்கும் பிடித்த எவர்கிரீன் இன்ஸ்பிரேஷன் வெற்றிமாறன் சார் அவர்களை பேசுவதற்காக மேடை அழைக்கிறேன்.
நாங்கள் எல்லாம் பேசுனதுக்கப்புறம் டைரக்டர் கூப்பிட்டுருந்துருக்கலாம், அவரை முதல்லயே கூப்பிட்டீங்க. எனிவே,
சார் ஆமாம் சார், நான் கூட சிட்டியில் பிட் அவுட்னு என்னை பற்றி தான் பேச போறேன்னு நினச்சி தலையெல்லாம் செய்வேன் சார். ஆ சார், சார் மைக் இல்லாமல் சொன்னால் மீடியா தெரியாது சார், ஹவுஸ் ஓனருக்கு தெரியாது சார். ஓகே சார், நான் வேணால் டிரான்ஸ்லேட் பண்ணவா சார்? அப்பா நான் வர வச்சிட்டோம்பா.
ஆம், இது பாலா வந்து ஒரு ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன். நான் வந்து அகெயின் அவுட் ஆஃப் கான்டெக்ட் தான். நான் வந்து இந்த இந்த கலக்கப்போவது யாரு ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ஒரு ரசிகனாக தான் இருப்பேன். எல்லாருடைய ஒர்க்குமே பார்த்துட்டே இருப்பேன். தொடர்ந்து எல்லாருக்குமே பார்ப்பேன். அஹ் எல்லாரும் அவங்க எல்லாருடைய ஒர்க்குமே எனக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி பாலாவோட ஒர்க் எனக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து அஹ், எப்படி சொல்கிறது, நல்ல நடிகராக கண்டிப்பாக உங்களால் வர முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். I think anybody who has the wish and the courage to pursue their dreams can achieve whatever they want. Thank you.
Thank you so much sir. Thank you sir. இதுக்கப்புறம் விசிட்டிங் கார்டே போட்டுருவோம் சார். வெற்றிமாறன் சார் ஆசைப்பட்ட கலைஞர்னு போட்டுருவோம் sir. Thank you so much sir. ரொம்ப ரொம்ப நன்றி sir. Love you sir. Thank you. நீங்கள் வந்து பேசுறது ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thanks a lot sir. Love you. It's means a lot sir. அடுத்து யாரை கூப்பிட போகிறேன்? நான் ரொம்ப அடுத்து நான் அடுத்து கூப்பிட போகிற ரொம்ப ஹாப்பியான ஒரு மனிதர் தான். ஆஹ் இவங்க இவங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுறேன். ஏன்னா பதினாறு வயதுல ஆரம்பிச்சு இன்னைக்கும் பதினாறு வயசு பையன் மாதிரி அழகாக க்யூட்டாக இருக்காங்க. இன்னைக்கும் காலரை தூக்கி விட்டா காலேஜ் ஸ்டூடெண்ட் கேரக்டர் பண்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு கம்பீரம் இருக்கு. எனக்கு அவங்க காமெடி சென்ஸ் எப்படின்னு தெரியும். ஆனால் சமீபத்தில் அவங்களுடைய காஸ்டியூம் சென்ஸ் வேற லெவலில் போயிட்டு இருக்கு சார். எனக்கு தெரிஞ்சு விஜய் தேவரகொண்டா சார்க்கே டஃப் கொடுத்துட்டு இருக்கீங்க காஸ்டியூம்ல. அந்த அளவுக்கு வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க சார். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலோட இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணி நம்ம எல்லாரையும் மகிழ்விச்சிருக்கிற இயக்குனர் இமயம் பாரதி ராஜா சார் அவர்களை பேசுவதற்காக பணிவன்புடன் மேடை அழைக்கிறோம்.
ஏன் இனிய தமிழ் மக்களே, கொஞ்சம் க- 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 கரகரப்பு குறைஞ்சிருக்கும். என்னால் கொஞ்சம் வாடகைக்கு விட்டேன் வர பின்னாடி, because my health is that's that's why.
ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.